ஒரு வட்டத்தட்டின் மையத்தின் ஊடாக உள்ள ஒரு செங்குத்து அச்சு பற்றி அதன் சடத்துவ திருப்பம். அப்போ சடத்துவ திருப்பம் குறியீடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஐ. ஐ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டு கிலோகிராம் மீட்டர் வர்க்கம். ஓகே, அதன் மையத்திலிருந்து ஒப்பமான சுழலிடப்பட்டிருக்கும் அதே வேளை தொடக்கத்தில் தொடக்கத்தில் அப்போ ஆரம்பத்தில் நோட்டண்டு போகிறோம், கோண வகத்து தர போகிறாங்க. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நாற்பது ரேடியன் செகண்ட் மைனஸ் ஒன் ஆன் மாறா கோணக்கதியில் சுழல்கிறது. ஒரு மாறா முறுக்கம் மாறா முறுக்கம் பத்து செகண்டில் பிரயோகிக்கப்படும் போது, அப்போ பத்து செகண்ட் டைம் எவ்வளவு, பத்து செகண்டில் பிரயோகிக்கப்படும் போது தட்டின் கோணக்கதி டீட்டா இறுதி இருபது ரேடியன் செகண்ட் மைனஸ் ஒன்னாக குறைகின்றது. பிரயோகப்பட்ட முறுக்கத்தின் பருமன் யாது? ஓகே, சிம்பிளாக ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. முறுக்கத்துக்கு நாங்கள் சமன்பாடு எடுத்தோம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ரோ சமன் எஃப் டாட் ஆர் சமன் ஐ அல்ஃபா. இப்போ நாங்கள் எதை எடுக்க போகிறோம்னா இந்த ஐ அல்ஃபாவை எடுப்போம். சரியா? அப்போ ரோ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐ அல்ஃபா. எங்களுக்கு அல்ஃபா இல்லை, பட் அல்ஃபாக்கு ஒரு சமன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒமேகா டீட்டா சய ஒமேகா இறுதி வேக சய ஆரம்ப கோண வேகத்துங்கள் நேரம். அப்போ அதே நாங்கள் பிரதிடுவோம். ரோ சமன் ஐ என்னன்னு கேட்டிங்கன்னா ஐ அல்ஃபாவை நான் எப்படி எழுதுறேன், இறுதி கோண வேகத்துலேருந்து ஆரம்ப கோணத்தை கழிச்சோம்டா, நேரத்தோட பிரித்து விட்டோம்டா அல்ஃபான்ற ஒருத்தர் வருவே. நீ என்ன சமன்பாடு பிரதிடுவோமா? ஐ என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன எவ்வளோ போட்டான், எட்டு போட்டான். ரோ டீட்டா இறுதி வேகம் எவ்வளோன்னு கேட்டால் இருபது, ஆரம்ப வேகம் எவ்வளோன்னு கேட்டால் நாற்பது, எவ்வளோ நேரத்தில் நடந்ததுன்னு கேட்டால் பத்து. ரோ சமன் எட்டு தர இதுலேருந்து கழிச்சு விட்டிங்கன்னா சய இருபதுங்கள் பத்து. அப்போ ரோ சமன் எட்டு ரெண்டு பதினாறு. ஆகவே என்ன விடன்னு கேட்டிங்கன்னா பதினாறு நியூட்டன் மீட்டராக இருக்கும். எட்டு ரெண்டு பதினாறு பதினாறு நியூட்டன். அப்போ இதில் முறுக்கம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினாறு நியூட்டன் மீட்டர்.